பீர்க்கங்காயை இனி இப்படி செய்கிறதுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தாங்க செய்வீங்க. எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து ஒரே மாதிரி செய்யாதீங்க. பீர்க்கங்காய் நல்ல சுவையுடைய ஒரு காய் தான். அதை வாங்கிட்டு வந்து நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா அதை டெய்லி சாப்பிட்றவங்க கூட சாப்பிடாம போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே எல்லாத்தையுமே முழுங்கிடுவாங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய்க்கு மேலே இந்த மாதிரி லைன் லைனாக இருக்குது பாருங்கள், அது இந்த மாதிரி உரிச்சாவே வந்துடும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி அதை தேய்ச்சி விட்டோம்னா மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் தனியாக வரும் நமக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி விடணும் பாருங்கள். ஒரு கத்தியோ அல்லது நீங்கள் ஒரு பீலர் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் நமக்கு செதஞ்சு வந்தால் போதும். சந்தேகமே இல்லைங்க, பீர்க்கங்காயை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது, மிச்சமும் வராதுங்க. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நான் இந்த மாதிரி அதை கொஞ்சம் உரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய தோல் பார்த்திங்கன்னா நம்ம சீவி எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். நான் இப்படியே தான் வச்சு செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை நம்ம கத்தியில் கட் பண்ணும்போதே அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நார் கூட நம்மளால் எடுக்க முடியும் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டு கொடுத்தாவே போதும். தெரியுதுல்ல உங்களுக்கு, அந்த நார் வந்து அப்படியே தனியாக வந்துடும் நமக்கு. அப்படி வரும்போது அதை உரித்து நம்ம வெளியே போட்டுடலாம். இப்படி எல்லா காயையும் மொத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் வச்சு நம்ம செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் அந்த தோலை நான் வந்து அப்படியே வச்சு செய்கிறேன். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். விதை தனியாக கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் வந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய துவரம் பருப்போட நிறமும் கொஞ்சம் மாறுபடுங்க. ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வந்தால் போதும். இப்போ ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி இதை ஒதுக்கி வச்சிடலாம். ஓரமாக அதே கடாயில் வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன கடாய் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பருப்பை அப்படியே வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டேன். இப்போது ஒரு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இந்த மாதிரி இதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய், அந்த பீர்க்கங்காய் முழுசாகவே நான் இதை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய பீர்க்கங்காய் தண்ணீர் காய். இது நல்லா வதங்க வதங்க இது இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா காய் சட்டுன்னு வெந்துடும். அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம எண்ணெய் ஊற்றணும்னு கிடையாது. இதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணிலேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கக்கூடிய அந்த பருப்பையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நமக்கு சூடாக இருக்குது. காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இந்த பருப்பையும் நான் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இந்த காயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. நமக்கு விட்ட ஒரே ஒரு பீர்க்கங்காய் மட்டும் இருந்தால் போதும். நம்ம காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சா கூட சட்டுன்னு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஒன்று மட்டும் இருந்தாவே போதும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இப்போ காய் நல்லா வெந்தாவே இந்த மாதிரி இருக்கும். நமக்கு எடுத்து பார்த்தாவே தெரியும் காய் நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. இப்போ காய் இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு வெந்து போயிருக்குது. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இது வதக்கும் போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் சேர்த்துக்கல அப்படின்னா இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக, அதாவது ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ், அதை விடையும் கம்மியாக தான் நம்ம புளி சேர்த்துக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்கும் அரைஞ்சி வரதுக்கு. இப்போ இந்த மாதிரி அரைஞ்சிருக்குது. நான் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நமக்கு நல்லா திக்காக அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் நம்ம கடிக்கும்போது கூட தெரியாது. ஏன்னா அது இருக்கிற இடமே தெரியாம நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்திருக்குது. இது நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்கூடயுமே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு தான் இதை துவையலாக அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியும் கூட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுப்பு கிட்ட இருந்து தான் செஞ்சணும்னு கிடையாது. இந்த காயை அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டாவே போதும், காய் சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து பரிமாறினாவே போதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா அதிகமாக சுகர் நோய் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காய். இந்த காயை இந்த மாதிரி தோலோடு சமைச்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.